வணக்கம், big topic with Karthick MaayaKumar. கேம்பியால சிரப்ஸை குடிச்சு நிறைய குழந்தைங்க உயிரிழந்துச்சு பார்த்தீங்களா? இதை விட அதிகப்படியான கொடுமை இப்போ இந்தோனேஷியா நடந்திருக்கு. இதே மாதிரி சிரப்ஸை குடிச்சு அந்த குழந்தைங்க அப்படி என்ன சிரப்ஸை குடிச்சது, எந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் இந்தோனேஷியாவில் மருத்துவத்துறை சார்ந்த தாக்கம் ஏற்பட்டிருக்கு, கேம்பியால இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, இது எல்லாத்த பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். மருந்து பொருட்கள் அப்படின்றது உயிரை கொடுக்கணும், உயிரை எடுக்கக்கூடாது. ஆனால் சமீப காலமாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்க குடிக்கிற சிரப் இருக்குல்லங்க, அது எல்லாமே சிறப்பாக நெகட்டிவான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கு உடம்புக்குள்ள. உலகத்தில் பல நாடுகளில் இப்போ அந்த பிரச்சனை தலை தூக்க ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட குழந்தைங்களும் வாயிலா ஜீவன் மாதிரி தான், உடம்புக்கு என்ன பண்ணுதுன்னு குழந்தைங்களால சொல்ல முடியாது தெளிவா. அப்பேற்பட்ட குழந்தைங்க துடி துடிச்சு இறக்குற நிகழ்வு இப்போ அரங்கேறிக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே கேம்பியால என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். அந்த ஆப்பிரிக்கா நாட்டில் அறுபதுக்கும் மேற்பட்ட குழந்தைங்க சிறுநீரக பிரச்சனையால உயிரிழந்துச்சு. விசாரிச்சு பார்த்தா தான் தெரியுது, இயற்கையாக ஏற்பட்ட சிறுநீரக பிரச்சனை இல்லை, அங்கே உள்ளூரில் விற்கப்பட்டுட்டு இருந்த சில மருந்து பொருட்களை குடிச்சிருக்க அந்த குழந்தைங்க, அதனால ஏற்பட்ட விளைவின் காரணமாக தான் உயிரிழந்திருக்கு. அந்த மருந்து தயாரிப்பு நிறுவனம் வேற எங்கேயோ இல்லை, நம்ம இந்தியாவில் இருந்தது வேற. அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் அந்த கேம்பியாவோடு இந்த தலைவலி நின்றோன்னு பார்த்தா இந்தோனேஷியா வரைக்கும் இப்போ வந்திருக்குங்க. இந்தோனேஷியாவில் இரநூத்தி நாற்பத்தி ஒரு பேருக்கு சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை ஏற்படுதுன்னு ஃபுல்லாக ரிப்போர்ட் பதிவாகிட்டே இருக்கு. கவர்மெண்ட் ஒன்றும் புரியல, என்ன சொல்லி வச்ச மாதிரி சிறுநீரக பிரச்சனை, அதுவும் எல்லாம் பெரும்பாலும் குழந்தைங்களா இருக்குது, அஞ்சு வயதுக்கு உட்பட்ட குழந்தைங்களா இருக்குது, என்ன நடக்குதுன்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நூற்று முப்பத்தி மூன்று குழந்தைங்க உயிரிழந்துருச்சு. நூற்று முப்பத்தி மூணுங்க, எல்லாம் அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க. இருபத்தி ரெண்டு மாகாணங்களை சேர்ந்து ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா தான் இந்த இருநூற்று நாற்பத்தி ஒரு கேசஸ், அதில் நூற்று முப்பத்தி மூணு குழந்தைங்க உயிரிழப்பு. ஸோ இந்த இருநூத்தி நாற்பத்தி ஒரு கேசஸையும் ஒருங்கிணைக்கிற புள்ளி எதுன்னு பார்த்தீங்கன்னா மருந்து பொருட்கள். அது ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, அஞ்சு பிராண்டு மொத்தம். எல்லாமே fever, cough and flu syrups இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சிரப்ஸ் வகையை சேர்ந்தது. அஞ்சு பிராண்டு, ஒன்று ரெண்டுல அஞ்சு பிராண்டு. இந்த சிரப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து பொருட்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த சேஃப்டி லெவல்னு ஒன்று மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சுன்ற கான்செப்ட் இருக்குல்ல, அதே தான் இங்கேயும். ஓரளவுக்கு மட்டும்தான் இந்த காம்பனன்ட்ஸை சேர்க்கணும். அதை விட அளவு அதிகமாக போயிடுச்சுன்னா அது உயிரை எடுத்துரும். இது ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக பார்க்க வேண்டிய விஷயம் மருந்து தயாரிப்பு துறையில். ஆனால் அந்த தப்பு இங்கே நடந்திருக்கு, பார்க்கல, விட்டுட்டு இருக்காங்க. எத்திலின் கிளைகோல்னு சொல்லுவாங்க. இதோட அளவு இந்த சிரப்ஸ் எல்லாத்துலேயும் அதிகமாக இருக்கு. இதனால தான் நூற்று முப்பத்தி மூன்று குழந்தைங்க இப்போ இறந்துருக்கு. இந்த ஐந்து ப்ராடக்ட்ஸ்க்கான விற்பனை இருக்குல்லங்க, இதை இந்தோனேஷியா அரசு இப்போதைக்கு தடை பண்ணியிருக்கு. அனுமதி கொடுத்தது அரசு, இப்போ தடை பண்றது அதே அரசு. இந்தோனேஷியா அரசால இப்ப தடை பண்ணப்பட்டிருக்க அந்த ஐந்து பிராண்ட்ஸ் எது எது, அதை பத்தின முழுமையான தொகுப்பை அந்த சிரப்ஸோட போட்டோ இருக்கும் பார்த்தீங்களா, அதோடவே சேர்ந்து பார்த்துட்டு வாங்க. ஏன்னா இந்த வீடியோவை உலகம் முழுக்கவே பாக்குறீங்க தமிழர்கள். அப்படி இருக்கிறப்ப இந்த ஐந்து பிராண்ட்ஸ்ல ஏதாவது ஒண்ணு உங்க வீட்டுல இருந்தாலும் நீங்க அலர்ட்டா இருக்கிறது நல்லது. இந்த பட்டியல்ல முதல்ல இருக்கிற அந்த மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா டெர்மோரெக்ஸ் சிரப்புங்க. இந்த மருந்தோட தோற்றம் நீங்க திரையில பாக்குறீங்களே இப்படிதான் இருக்கும். ரெண்டாவதா ஃப்ளூரின் டிஎம்பி சிரப்.
மூணாவதா யூனிபேபி cough syrup, நாலாவதா யூனிபேபி ஃபீவர் சிரப், இதில் அல்டிமேட்டாக அஞ்சாவது பார்த்தீங்கன்னா யூனிபேபி ஃபீவர் ட்ராப்ஸு. மக்களே, அந்த அஞ்சு பிராண்டையும் பார்த்துருப்பீங்க, ஒன்று கூட உங்கள் வீட்டில் இல்லைன்னு உறுதிப்படுத்திருப்பீங்க நம்புகிறேன். ஏன்னா நாம் அடல்ட்ஸுங்க, நம்மளுக்கு என்ன உடம்புக்குள்ளே பண்ணுதுன்னு வெளியே சொல்லிட முடியும் ஈஸியாக. ஆனால் குழந்தைங்க, அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்க எதுவும் தெரியாது. நாம் கொடுக்குறதா சாப்பாடு, நம்ம கொடுக்குறதா மருந்து. அப்படி இருக்கிறப்ப நாம தான் எக்ஸ்ட்ரா கேரில் இருக்கணும். குழந்தைங்களை சரியாக பார்த்துக்க முடியாமல் பெற்று போட்டு பிரயோஜனமே இல்லை. அதுக்கு பெற்றோராக இருக்கிறதுக்கு நமக்கு லாயக்கே இல்லைன்னு அர்த்தம். இதை புரிஞ்சுக்குங்க. ஓகே, இந்தோனேஷியாவோட food and drug monitoring agency இருக்குல்லங்க, அந்த ஏஜென்சியை இப்போ ஆடி போயிருக்கு. என்ன பண்ணுறது தெரியலையான்ட்டு. ஏன்னா ஒரு கேஸ் ரெண்டு கேஸ் பதிவாகி அதில் ஒரு குழந்தை இறக்குறது வேற. இருநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட கேசஸ் பதிவாகி அதில் நூற்று முப்பத்தி மூணு குழந்தைங்க இறக்குதுன்னா இந்த ஏஜென்சி ஆடி போகாமல் வேறு என்ன பண்ணும்? இப்போ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நூற்று ரெண்டு ப்ராடக்ட்ஸுங்க. முதல்ல காமிச்சது அஞ்சு அஞ்சு பிராண்டு மட்டும்தான். ஆனால் அந்த நாட்டுக்குள்ளே சர்க்குலேஷன் இருக்கும் பாருங்க எல்லா மருந்து பொருட்களும். இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா நூற்று ரெண்டு ப்ராடக்ட் சார்ந்து விரிவான ஆய்வை இந்த ஏஜென்சி இப்போ ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பத்தில் அனுமதி கொடுக்கறதுக்கு முன்னாடியே பண்ணியிருக்கலாமே இதை. அப்போ அனுமதி கொடுக்குறப்ப என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அங்கேயே காசு ப்ளே பண்ணதா என்ன? ஓகே, இந்த நேரத்தில் புதுசாக ஒரு சந்தேகமும் எழுந்திருக்கு அந்த ஏஜென்சிக்கு. இந்த ஐந்து பிராண்ட்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமே உள்நாட்டில் தயாரிக்கப்பட்டதா இல்லை வெளிநாடுகளில் இருந்து இறக்குமதி பண்ணப்பட்ட மருந்துகளா அப்படின்ற சந்தேகம் இப்போ உங்களுக்கு முளைச்சிருக்கு. எவ்வளோ கேலி கூத்தா இருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிருக்க வேண்டிய விஷயம். பிரைமரி ஸ்டெப்னு சொல்லுவாங்க. அதை அப்போ பண்ணாம இப்போ சந்தேகம் உள்ளையா வெளியவான்னு சொல்லிட்டு இன்னும் எத்தனை குழந்தைங்க உயிர் அங்கே இந்தோனேஷியாவில் போக போகுதுன்னு தெரியல. ஜகார்ட்டால இருக்க சிப்டோ மேன்குன் குசுமோ ஜெனரல் ஹாஸ்பிட்டல் இருக்குல்லங்க, ஸ்டேட் ஒன்று தான். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர்ல இருந்து ஆன்டிடாட்ஸ் வரவழைக்கப்பட்டிருக்கு. இதை கொடுத்து ஒரு பத்து பேர் வரைக்கும் காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பத்து பேருக்கும் சிறுநீரக பிரச்சனை இருக்கு. அவங்களோட மெடிக்கல் ஹிஸ்டரி எடுத்து பார்த்தா தெரியும், இந்த அஞ்சு பிராண்ட் சொன்ன பாருங்க, அந்த சிரப்ஸை உட்கொண்டிருக்கானா இல்லையான்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு நிலைமையை கட்டுப்படுத்த இது போல ஆன்டிடாட்ஸ் தான் எங்க கையில இருக்குன்ட்டு இந்தோனேஷியா அரசு தரப்புலேருந்தே சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஓகே, இந்த உற்பத்தியாளர்கள் எல்லா மருந்து பொருட்கள்லையும் ஃபுல்லாக வெரிஃபை ப்ராசஸ் ஆரம்பிச்சு அந்த ஐந்து குறிப்பிட்ட பிராண்ட்ஸ் இருக்குல்ல சிரப்ஸு, இது எல்லாத்தையும் வாபஸ் பெறணும்னு இந்தோனேஷியா அரசு அதிகாரப்பூர்வமாக உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதை மீறி எந்த ஒரு மேனுஃபேக்சராவது இந்த குறிப்பிட்ட சிரப்ஸை சர்க்குலேஷனில் விட்டுக்கிட்டு இருந்தார் அப்படின்னா லைசன்ஸை கேன்சல் பண்ணி சிறை தண்டனை வரைக்கும் விதிக்கப்படணும் அரசாங்கம் எச்சரிக்கை முன் வச்சிருக்கு. அண்ட் இந்த கடைக்காரங்களா இருப்பாங்களே, கடையில் மெடிக்கல் ஷாப்லாம் அந்த சிரப்ஸ் வச்சு வித்துக்கிட்டு இருக்கவங்க, அவங்களுக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. உங்களோட ஸ்டாக்கில் அந்த ஐந்து பிராண்ட்ஸ் ஏதாவது இருக்கு அப்படின்னா உடனடியாக அழிச்சிருங்கன்னு சொல்லியிருக்காங்க. மக்களை, இந்தோனேஷியான்ற ஒரு நாட்டில் இவ்வளோ கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் கேம்பியா பற்றி சொல்லியிருந்தேன். அந்த விஷயம் பல பேருக்கும் தெரியாத நம்புறேன். திரும்ப ஒரு முறை ரீகால் பண்ணிடலாம். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு இந்தோனேஷியாவில் இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு அதோட வீரியம் ரத்தமும் சதையுமா புரியும். கேம்பியான்ற ஆப்பிரிக்கா நாடு இருக்குல்லங்க, அந்த நாட்டில் இதே மாதிரி எத்திலின் கிளைகோல் அப்படின்ற பஞ்சாயத்து ஒன்று தலை தூக்குச்சு. இதே மாதிரி சேஃப்டி லெவலை தாண்டி அதை மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சரி, எந்த நிறுவனம்னு பார்த்தா நம்ம இந்திய நிறுவனம். இதை சொன்னது W H O, World Health Organization. அதுக்கப்புறமா நம்ம இந்திய மத்திய அரசு ஒரு விசாரணை குழுவியை ஃபார்ம் பண்ணி விசாரிக்க ஆரம்பிச்சாங்க அந்த நிறுவனம் சார்ந்து. அந்த நிறுவனம் பேர் என்ன, இந்த எத்திலின் கிளைகோல் அப்படின்றது அதிகப்படியா இந்த மருந்துகளை சேர்த்ததுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும், அது எப்படி ஆரம்ப கட்ட அறிகுறியா இருக்கும் குழந்தைங்களுக்கு, அண்ட் கேம்பியால உண்மையிலேயே என்னதான் நடந்துச்சு, இந்த எல்லா விஷயங்களையும் தொகுப்பா பார்த்துருவாங்க. கடந்த ஜூலை மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிரிக்கா நாடான கேம்பியா இருக்குல்ல, அங்கே இருக்கிற நிறைய குழந்தைகளுக்கு இந்த சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை அதிகமாக ஏற்பட்டிருக்கு. நான் குழந்தைங்க இங்கே டேர்ம் பண்ணுறது ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைங்க, ஓகேவா? கிட்டத்தட்ட அறுபத்தாறு குழந்தைகளுங்க இது மாதிரி ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைங்க ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்படுது. என்ன ஏதுன்னு ட்ரீட்மெண்ட் பார்த்து முடிக்கிறதுக்கு முன்னாடியே சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு வெறும் அஞ்சு வயசு குழந்தைங்களுக்கு. ஒரு கட்டத்தில் சிகிச்சை பலனளிக்கல, குழந்தைங்க உயிரிழக்க ஆரம்பிச்சது. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்த அத்தனை குழந்தைகள்ல இந்த ஐந்து வயதிற்குட்பட்ட அறுபத்தாறு குழந்தைகளும் இறந்தே போயிடுச்சு. இதுக்கப்புறமா என்ன ஆகுது, எப்படி இந்த குழந்தைகள்லாம் ஒரே மாதிரி பிரச்சனையால இறந்துருக்கு அப்படின்னு ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த கேம்பியா அரசு என்ன சொல்லுது, இந்த எல்லா குழந்தைங்களையும் இணைக்கிறது ஒரு சில சிரப் தான். இந்த இருமல் சளி சார்ந்து சிரப் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மருந்து தான் இணைக்குது. அப்போ அங்கே தான் ஏதோ பிரச்சனை இருக்கும்னு சொல்லிட்டு அது என்ன சிரப்ஸ்ன்னு சொல்லி தேடி இருக்காங்க. அப்போதான் உங்க கையில கிடைக்கிற ஒரு ஷாக்கிங்கான ரிவியலேஷன், இதெல்லாம் இந்தியாவில் இருக்கிற ஒரு நிறுவனம் தயாரிச்ச சிரப் அப்படின்றது தான். நாலு இந்தியா மேடு cough syrups தான் குழந்தைங்க இறந்ததுக்கு காரணம்னு இந்த குறிப்பிட்ட அரசாங்கம் சந்தேகத்தை தெரிவிச்சிடுச்சு. ஒரு நாட்டோட அரசே சந்தேகம் தெரிவிக்குதுன்னா W H O உள்ள இன்வால்வ் ஆகாமையா இருக்கும்? அவங்க உள்ள வராங்க, வந்து அவங்க விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கேம்பியா கவர்மெண்ட் விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கு, பேரலா இன்னொரு பக்கம் W H O விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கு. அந்த அபாயகரமான நான்கு மருந்துகளா கேம்பியா கவர்மெண்ட் சொல்லி அதை அப்படியே W H O வழி முடிஞ்சிருக்குல்ல, அப்பேற்பட்ட மருந்துகள் பட்டியலை இப்ப பாத்துருங்க. Promethazine oral solution, Kofexmalin baby cough syrup, Makoff baby cough syrup and Magrip N cold syrup. Gambia கவர்மெண்ட்டோட இந்த சந்தேகம் இருக்கு பாருங்க, அந்த நான்கு மருந்துகள் சார்ந்து அதை அப்படியே W H O கையில் எடுத்து அவங்க ஒரு விரிவான ஆய்வுக்கு உட்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று சாம்பிள்ஸ் எடுக்கிறாங்க. இந்த நான்கு மருந்துகளே கடந்து இன்னும் நிறைய மருந்துகள் மேல சந்தேகம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி அக்குமுலேட் பண்ணப்பட்ட ஃபிகர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு. இவ்வளோ சாம்பிள்ஸ் எடுத்து லெபார்டரி அனாலிசிஸ்க்கு உட்படுத்துது W H O, the World Health Organization. ஒரு இடத்துல என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்த இருபத்தி மூன்று சாம்பிள்ஸ்ல நான்கு சாம்பிள்ஸ் பிரச்சனை ஏற்படுத்த வல்லதா இருக்குன்ற விஷயத்த W H O கண்டுபிடிக்கிறாங்க. அந்த நான்கு சாம்பிள்ஸ்லுமே இருந்த ஒற்றுமை என்ன தெரியுமா? டை எத்திலின் கிளைகோல், இதை டிஇஜி அப்படின்னு சொல்லுவாங்க, இதையும் எத்திலின் கிளைகோல் இதையும் அதிகமாக மிக்ஸ் பண்ணியிருக்காங்களாம் அந்த மருந்துகள்ல. இதுக்கு முன்னாடி நான்கு மருந்துகள் பட்டியலை பார்த்தீங்க பாருங்க, அந்த நான்கு மருந்துகள்லையும் நான் சொன்ன இந்த ரெண்டு காம்பனண்ட்டையும் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்காங்களாம். குறிப்பிட்ட அளவை விட அதிகமாக உள்ள கலவை இருக்குன்ற விஷயத்த WHO கண்டுபிடிக்குது. கண்டுபிடிச்ச உடனே அவங்க கொஞ்சம் கூட வெயிட் பண்ணல, உலக நாடுகளை உஷார்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. Diethylene glycol and ethylene glycol இது ரெண்டுமே மனுஷ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தானதுன்னு சொல்றாங்க WHO. And இந்த ரெண்டு காம்பனண்டால நமக்கு நிறைய பிரச்சனைகள் முதல்ல ஏற்படுமா, அதுக்கப்புறம் தான் இந்த உயிரிழப்புன்ற விஷயம் இருக்குல்ல, அதுக்கே சாத்தியக்கூறு இருக்குன்றாங்க. ஓகே, WHO ஏதோ சொல்லியிருக்காங்க. அப்படி என்னென்ன பிரச்சனைகளை ஏற்பட வாய்ப்பு இருக்கு, நாம் இதை பத்தி ரிசர்ச் பண்ணுவோம். அப்ப கிடைச்சதா இவ்வளோ விஷயங்கள். இந்த diethylene glycol and ethylene glycol இது ரெண்டு மட்டும் அதிகமாக நம்ம உடம்புக்குள்ள போச்சு அப்படின்னா வயிற்று வலி ரொம்ப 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 சிவியரா இருக்குமா. வாந்தி எடுக்கிற அந்த கொமட்டுற தன்மை இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப சிவியரா இருக்குமா. வயிற்றுப்போக்கு அண்ட் இந்த சிறுநீர் கழிக்கிறப்ப பிரச்சனை ஏற்படுறது, தலைவலிங்க ரொம்ப பெரிய அளவுக்கு தலைவலியா இருக்குமா, சிறுநீரக பாதிப்பு. ஆக்சுவலாக இவ்வளோ விஷயங்களை தாண்டி தான் பெரிய மேஜரான இம்பாக்டுக்கே வந்திருக்கு. இந்த கேம்பியாவில் குழந்தைங்க பாதிக்கப்பட்டுச்சு சொன்னல, அல்டிமேட்டாக இந்த ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. இந்த சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்ட பிற்பாடு தான் குழந்தைங்க அங்கே உயிரிழந்திருக்கு. அதை எல்லாருமே நினைவில் வச்சுக்கிறது நல்லது. அல்டிமேட்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் கேஸாக மனநிலை பாதிப்பு கூட ஏற்படுமா. இந்த ரெண்டு காம்போனன்ட் எவ்வளோ பிரச்சனைகளை கொடுக்குது பாருங்க. WHO சொல்லியிருந்த அந்த விஷயத்தை நாம் ஒரு தடவை வெரிஃபை பண்ணி பார்த்துட்டோமா. இப்போ திரும்ப டபிள்யூஹெச்ஓட ஸ்டேட்மெண்ட்டுக்குள்ள போகலாம். அவங்க இதுக்கப்புறம் சொன்ன விஷயங்கள் இருக்கே, நம்ம இந்தியாவை நேரடியாக தொடர்பு படுத்துகிற விஷயங்கள். என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஹரியானால இயங்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய மருந்து தயாரிப்பு நிறுவனம், என்னடா பேரை சொல்லாம கடந்து போறேன்னு நினைக்காதீங்க, சொல்றேன், மெய்டன் ஃபார்மசூட்டிகல்ஸ் லிமிடெட். ஆக்சுவலா இது போல செய்திகள்ல நிறுவன பேரை சொல்ல மாட்டோம். ஆனா இது உயிர் போகிற பிரச்சனை, இப்பயும் சொல்லாம கடந்து போனா சரியா இருக்காது. இந்த குறிப்பிட்ட ஹரியானா நிறுவனம் இருக்குல்ல, இவங்க டெல்லியை தளமா கொண்டு இயங்கிட்டு இருக்காங்களாம். இவங்க தயாரிச்ச மருந்துகள் தான் அந்த நாலுமே அப்படின்னு சொல்றாங்க WHO. இந்த நாலுமே சிரப் ஷேப்புங்க. இந்த இருமல் சளிக்காக குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்களே அந்த மருந்துகள். இதை உலகம் இப்போதைக்கு பயன்படுத்த வேண்டாம்னு உலகளாவிய பொது அமைப்பான WHO சொல்லியிருக்கு. இதை மற்ற ஒரு சில அமைப்புகள் சொன்னா கூட பெருசா நம்ம கேர் பண்ண போறதில்ல. ஆனா WHO சொல்லியிருக்கு உலக நாடுகள் உஷாரா இருங்கன்னா கண்டிப்பா நம்ம உஷாரா இருந்துதான் ஆகணும். India Central Drug Standard Control Organisation, ஆக்சுவலா நம்ம நாட்டுக்குள்ள இந்தியாக்குள்ள இந்த மருந்து புழக்கங்கள்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் முடிவு பண்றது இந்த அமைப்பு தான். அப்பேற்பட்ட அமைப்பு கிட்ட இருந்து தங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சதா WHO ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் கேம்பியாவுக்கு மட்டும்தான் அந்த குறிப்பிட்ட மேடன் நிறுவனத்தால மருந்து பொருட்கள் ஏற்றுமதி பண்ணப்பட்டிருக்கு, வேற எந்த நாடுகளுக்கும் மருந்து பொருட்கள் இங்கிருந்து போல அப்படின்னு இந்த அமைப்பு சொல்லியிருக்கான். இவ்வளோ விஷயங்களை WHO சொல்லியிருக்க இந்த நேரத்துல உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட மருந்துகள் இருக்குல்ல, அதோட புகைப்படங்களை காட்ட விரும்புறேன். ஏன்னா பேரை மட்டும் சொல்லி புரிஞ்சுக்கிறதுக்கு நாம டாக்டர்ஸ் கிடையாது, நாமெல்லாம் சாமானியர்கள் தான். அதனால இந்த குறிப்பிட்ட மருந்துகள் உங்க வீட்டுல இருக்கு அப்படின்னா, கவர்மெண்ட் சொல்லிடுச்சு இருக்காதுன்னு, இன்கேஸ் எதுக்கு நம்ம சான்ஸ் கொடுக்கணும், இருக்கு அப்படின்னா இதை புறந்தள்ளுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தைங்க சம்மந்தப்பட்ட விஷயம் யாருமே அலட்சியம் காட்ட வேண்டாம்.
ஆக்சுவலாக இந்த குறிப்பிட்ட நான்கு மருந்துகள்லையும் பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்காக நிறைய போட்டிருப்பாங்க. ஒரு சில நிறுவனங்கள்லாம் பண்ண பாருங்க, இதை மட்டும் குடிச்சிங்க அப்படின்னா ஹைட்டாக வளர்ந்துருவீங்க, இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் தான் ராஜா, கிட்ட யாருமே வர முடியாது, பலசாலியாக மாறிடுவீங்க, சக்கரவர்த்தியாக வாழ்வீங்க நீங்கள், உங்களை அசைச்சிக்க ஆளே இருக்காது, அது இதில் நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுவாங்கல்ல. ஆனால் அதை ஃபேக்ட் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது, உள்ள புஸ்ஸு மட்டும் தான் இருக்கும். ஆக்சுவலாக அதை அவங்க விற்பனைக்காகவே மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக மாற்றி இது வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு இருப்பாங்க. இதே மாதிரி தான் இந்த குறிப்பிட்ட பிராண்ட்லையும் பார்க்க முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உதாரணத்துக்கு relieves cough, colds and catarrh fast அப்படின்னா போட்டு பயங்கரமாக கவர்ச்சிகரமான வார்த்தைகளை கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு பேரண்ட்ஸாக என்ன நினைப்போம், ஓ குழந்தைக்கு இதை கொடுத்தா உடனே இந்த இருமல் சளி பிரச்சனை இருக்காது போல இருக்கு அப்படின்னு நம்ம சிறப்பை ஊற்றி கொடுத்துருவோம். இது மாதிரி எல்லாத்துலேயுமே அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு தரப்பினர் மட்டும் தான் இது போல பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. உலகளாவிய நிறுவனங்கள், மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் மட்டும் சொல்லலை, எல்லா விதமான ப்ராடக்டை உருவாக்கி தர நிறுவனங்களும் இது போல கவர்ச்சிகரமான வார்த்தைகளை மேலே வச்சிருப்பாங்க. அதில் உள்ளுக்குள்ள எந்த அளவு இருக்குன்றதான் பெரிய கேள்விக்குறியான விஷயமே. இவங்க சொல்லி இருக்கிறதுக்கும் உள்ள இருக்க ரியாலிட்டிக்கும் கொஞ்சம் கூட ஒத்து போகாது. அதுதான் ஹைலைட். இதுல இந்த நான்கு குறிப்பிட்ட மருந்துகள் இருக்குல்ல, இதுல இவ்வளவு வார்த்தைகளை சேர்த்தது கூடவே இன்னொரு வார்த்தைகளை சேர்த்து விட்டுருக்கலாம். இந்த மருந்தை சாப்பிட்டீங்கன்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அதனால மக்கள் பார்த்து முடிவெடுத்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அந்த வார்த்தைகள் வந்துச்சுன்னா எப்படி மருந்து விற்கும்? இந்த காசு பார்க்கலாங்க, இதுலலாம் வச்சு காசு பார்க்கறதா? டபிள்யூஹெச்ஓ இறங்கி வந்து இதை பத்தி பேசுதுன்னா விஷயம் சின்னதா இருக்க மாதிரிலாம் சத்தியமா எனக்கு தெரியல. மக்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். எந்த ஒரு துறையிலையும் அலட்சியம் அப்படின்ற ஒன்று இருக்க தான் செய்யும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மருத்துவத்துறையில மட்டும் அலட்சியம் இருக்கவே கூடாதுங்க. ஜீரோ டாலரன்ஸ் அப்படின்றத கடைபிடிச்சே ஆகணும் எல்லா நாட்டு அரசாங்கங்களும். ஏன்னா நேரடியாக உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், நாம இன்டேக்காக எடுக்கிற உள்ள, ஸோ உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், அதில் அலட்சியம் வந்துருச்சுன்னா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? அறிகுறியோடு விளைவோடு நின்று நினைக்கிறீங்களா? உயிர் வரைக்கும் போகும். நினைச்சு பாருங்களேன், நூத்தி முப்பத்தி மூணு குழந்தைங்க சவமா கீழே கிடக்குதுன்னா கும்பலா, அதை பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இறந்த அந்த வழி நம்மளுக்கு ஏற்பட்டாதான் இந்த நூத்தி முப்பத்தி மூன்று குழந்தைகள் சார்ந்த வழி நமக்கு இருக்குங்க. நான் உதாரணத்துக்கு சொன்னதே பல பேருக்கு வழியை கொடுத்துருக்கோம். ஆனால் அந்த நூத்தி முப்பத்தி மூணு குழந்தைங்களோட பேரண்ட்ஸ் நிலைமை யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தைங்களையே கடவா நினைச்சு வளர்த்துருப்பாங்க. ஆனால் அந்த குழந்தைங்களோட நிலைமை இப்போ எதுவுமே இல்லை. கொடுமைங்க இதெல்லாம். ஸோ அதனால தான் சொல்றேன், மருத்துவத்துறையில அலட்சியம்ன்ற ஒன்று வந்துருச்சுன்னா அது மன்னிக்க முடியாத குற்றமாக கருதப்படணும். அது திரும்ப வராத ஒன்றும் அரசு கண்காணிக்கணும். அதில் எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். இதுல நான் ஒரு நாட்டு அரசாங்கத்தை பத்தி மென்ஷன் பண்ணி சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த ப்ரொவின்சஸாக இருக்கட்டும், மாகாணங்கள், மாநிலங்கள், ஸ்டேட்ஸாக இருக்கட்டும், எல்லா உள்ளூர் கவர்மெண்ட்டும் இதுல பிரத்யேக கவனத்தை செலுத்தியே ஆகணும். தமிழகத்துல இப்போ இருக்க அது போல தலைவலி எதுவும் வரல, இதுக்கப்புறம் வராமல் இருக்கணும். அதுக்கான முத்தாய்ப்பான பணிகளை செஞ்சா ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.